கடவு அவிநாச திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியின் சார்பில் அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த விவசாயிகள் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே குடையின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை தேடுவதற்காக தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்வுக்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் பொருள்னு சொல்கிற அந்த கேள்வி எல்லாமே அதை அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு அழைப்பு கொஞ்சம் கலந்து ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் புறக்கணிச்சுட்டு தான் அதாவது இந்த அத்திக்கிற அவனாசி திட்டத்திற்கு நீங்க கலந்து கொள்ளீங்கன்னு சொன்னா அந்த அத்திக்கிற அவநாசி திட்டத்துல வீண் டாக்டர் வந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல அதனால வள்ளினாங்க ஆனா இப்போ யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக தே கோபு சிட்டி வலையத்துல பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் பதமும் இல்ல அதுல விரையலா சைக்கிள் படிக்கின்ற காட்சி புரியுதா எல்லாரीडी திரியலாம் பாருங்க திரு கர்நாளைக்கு இந்த சாயிப்படமா இருக்கு அப்பவே மீ டீம் எல்லாரே ஆரம்பிச்சிட்டாங்க இங்க பாருங்க இந்த சைக்கிள் கொடுக்கிற

இந்த அதோடு ஒரு மனசு அணிக்க அவர் வந்து நான் வந்து மனத்திறந்து பேட்டி கொடுப்பார் கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே பேரூழி இயக்கத்தினுடைய அதிக பிரபுகள் சந்திச்ச அதே தவறு அதையும் நாங்கள் கண்டு கொள்ளவில்லை அதிக அவநாசி திட்டத்திலே பங்கு கொள்ளவில்லை அதையும் நாங்கள் கண்டு கொள்ளாமல் தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல் வழி அல்ல அதற்கு மாறாக நான் மனந்திறந்து பேசுகிறேன் சொல்லி இங்கே கோபச்சிடி பரையிலே ஒரு பேட்டி குடிக்கிறார் அந்த பேட்டியில் அவர் சொன்ன செய்தி

அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவரோடு தொடர்பு வைத்து கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்துக்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கழக மூத்த நிர்வாகி அழைத்து பேசி அவரினி இயக்கத்தில் தொடர்வதற்கு கடத்தவர் அவர் அடிப்படை ஏதோ எழுத்தோ கவித்தோ பண்ணால் அவர் வேண்டும் என்ற திட்டமிட்டு திட்டத்திட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்திற்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் அதனாலதான் அவர் இன்றைக்கு அந்த அதிமுக நீக்கப்பட்டிருக்கிறார் அது மட்டுமல்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் வைத்தியலிங்கம் எங்க கோவிசெட்டு பணியில் வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க